மக்களே வணக்கம் இன்னைக்கு வந்து வெல்டிங் அடிக்கிறது எப்படி அப்படிங்கறத பத்தி பாக்க போறோம் இது வந்து பயனுள்ள தகவல் பார்ட் செவனு இன்னைக்கு வந்து பிளாட் போர்ஷன் வெல்டிங் அதாவது இந்த மாதிரி டுவெல் எம் இந்த மாதிரி மெலிசா இருக்கக்கூடிய ஷாப்ட்ல எப்படி வெல்டிங் அடிக்கிறது தான் பார்க்க போறோம் ரெண்டாவது ஒரு ராடுக்கான ஆம்ஸ் எப்படி வைக்கிறது நிறைய நண்பர்கள் கேக்குறீங்க அதுக்கான சார்ட் எங்க இருக்குன்னு மெயினா கேக்குறீங்க சார்ட் வந்து கூகுள்ல பார்த்தாலே கிடைக்கும் ஒரு சில நண்பர்களுக்காக இதை சொல்றேன் இந்த மாதிரி வெல்டிங் ராடு பாக்கெட் இது வந்து பெஸ்ட் ஆர்க் வெல்டிங் ராட் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் சோ இந்த பெஸ்ட் ஆர்க் வெல்டிங் ராடுல இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ராடோட எம் எம் கொடுத்துருக்காங்க பாருங்க டூ எம் எம் டூ பாயிண்ட் ஃபைவ் எம் எம் த்ரீ பாயிண்ட் ஒன் ஃபைவ் எம் எம் இந்த மாதிரி வந்து சார்ட்டோட எம் எம் கொடுத்துருப்பாங்க அதுக்கு நேர் ஈக்குவலா பாத்தீங்கன்னா அதுக்கான கரண்ட் ஆம்பியர் எவ்வளவு வைக்கிறது கொடுத்துருப்பாங்க மேல சைஸ் கொடுத்துருக்காங்க இங்க வாங்க இப்போ வந்து சைஸ் ஆம்பியர்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா இந்த வெல்டிங் ராடுக்கு எவ்வளவு பவர் வைக்கணும் அப்படிங்கிறது இங்க கொடுத்துருப்பாங்க சோ எத்தனை எம் எம்ங்கிறத நீங்க கால்குலேஷன் பண்ணிக்கோங்க நீங்க வாங்குற ராடோட சைஸ் எம் எம் எவ்வளவு அப்படிங்கறத கணக்கு பண்ணிக்கோங்க இப்போ நான் வச்சிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா 3.2 எம் அதாவது அதுல போட்டு இருந்துச்சுல 3.15 னு போட்டு இருந்துச்சுல அந்த 3.15 வந்து நம்ம 3.2 ஆ வந்து கால்குலேட் பண்ணிக்கணும் அதுல அவங்க எவ்வளவு கொடுத்துருக்காங்க அப்படினு பாத்தீங்கன்னா 3.15 க்கு நூறுல இருந்து நூத்தி நாற்பதுக்குள்ள வச்சு நீங்க பவர் அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இப்போ நம்ம எவ்வளவு செட் பண்ணிருக்கோம்னா வெல்டிங் மிஷின்ல ஹண்ட்ரட்ல செட் பண்ணிருக்கோம் ஹண்ட்ரட் அப்படின்னா இது வந்து எர்த்து இதை விட்டுருங்க இதை கால்குலேட் பண்ண முடியாது இது எர்த்து அது அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது அதாவது ஐம்பது ஆம்ஸ் பவர் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நூறுல இருக்கு அடுத்தது நூத்தி ஐம்பது இது வந்து முந்நூறு ஆம்ஸ் வரைக்கும் இதுல நம்ம எடுத்துக்கலாம் சோ நம்ம இப்போ வந்து ஹண்ட்ரட்ல வந்து செட் பண்ணிருக்கோம் இந்த மாதிரி ஷாட்ல நம்ம வெல்டிங் அடிக்கும் போது பாத்தீங்கன்னா பவரை கூட வைக்க கூடாது மேக்ஸிமம் எவ்வளவு கம்மி பண்ணி அடிக்கணுமோ அடிக்கணும் ஒருவேளை பவரை கூட வச்சு அடிச்சீங்கன்னா ஷாப்டே கரைஞ்சு ஊத்திரும் ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பவர் பார்க்கணும் இப்போ இதில் ஷாப்பில் நம்ம வெல்டிங் அடிக்கும் போது கவனிக்க வேண்டிய விஷயம் பக்கத்தில் வாங்க வெல்டிங் பிகினர்ஸ் வந்து கவனிங்க இப்போ இந்த ஷாப்பில் நம்ம வெல்டிங் அடிக்கும் போது இந்த இந்த பொஷனில் நம்ம வெல்டிங் அடிச்சிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா கையை வந்து இந்த மாதிரி உங்களுக்கு நான் செய்கிறது புரியும்னு நினைக்கிறேன் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிடுங்க வெல்டிங் ராடை வந்து நீங்கள் அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த பொஷனில் நீங்கள் வெல்டிங் பொறுமையாக அடிச்சுட்டு வரணும் வெல்டிங்கை வந்து அதிகமாகவும் அடிக்கக்கூடாது ஏன்னா இந்த ஷாப்ட் மெலிசாக இருக்குது இல்லையா ஸோ இந்த ஷாப்ட் வந்து கட்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது பெண்ட் ஆகிடும் ஸோ வந்து பொறுமையாக இழுக்கணும் கையை எழுக்கணும் இப்போ வந்து நம்ம ஒரு ரன் வெல்ட் அடிக்கிறேன் நீங்க பாருங்க உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக கேமரா பின்னாடி வெல்டிங் கிளாஸ் வச்சு க்ளோஸ்ல எடுக்கிறேன் ஸோ அது வந்து நீங்க உன்னிப்பா கவனிங்க உன்னிப்பா கவனிச்சா மட்டும்தான் தெரியும் வீடியோ ஃபுல்லா பாருங்க அப்பதான் நீங்க கத்துக்க முடியும் பாதியில வந்து கமெண்ட்ல கேட்காதிங்க முக்கியமா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுவிடுங்க எங்களுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனலா இருக்கும் நீங்க கத்துக்கக்கூடியது தொழில் எனக்கு நீங்க பண்ணக்கூடியது சப்ஸ்கிரைப் அவ்வளவுதாங்க வேற ஒண்ணுமே கிடையாது நாங்க கேட்கக்கூடியது உங்கள்கிட்ட பணமோ காசோ கிடையாது ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்றோம் சப்ஸ்கிரைப் வேற ஒன்னும் இல்லை இந்த வீடியோ கீழே சவுப்பு கலர்ல ஒரு பட்டன் இருக்கும் சோ அதுதான் சோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இப்போ வீடியோ க்ளோஸ்ல பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ரன் வெல்டிங் அடிச்சிருக்கோம் உங்களுக்கு தெரியுது இப்போ நம்ம ஒரு ரன் வெல்டிங் அடிச்சிருக்கோம் இந்த வெல்டிங் மேல இருக்கிறது இந்த ஃப்ளக்ஸை நம்ம தட்டி எடுத்துடுறோம் இப்போ அந்த வெல்டிங்கை நீங்க கவனிச்சிங்கன்னா தெரியும் எந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விட்டு விட்டு அடிக்கல திப்பி திப்பியாகவும் அடிக்கல கரெக்டாக எழுத்துட்டு வந்திருக்கோம் இப்போ அடுத்த ரன்னு நம்ம வெல்டிங் எப்படி அடிக்கணும் அப்படிங்கிறத இப்போ கவனிங்க கொஞ்சம் க்ளோஸ் வாங்க இப்போ வந்து இந்த மாதிரி லேத்துல நம்ம கடைய போறோம் அப்படின்னா இதுல வந்து பினிஷிங் ஜாப்பா இருக்கணும் சோ நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா இது வந்து ஏற்கனவே ஒரு ரன் இப்போ அடிச்சிட்டோம் பாத்தீங்களா இந்த ரன் அடிச்சிட்டோம் இப்ப ரெண்டாவதா அடிக்கக்கூடிய ரன் எப்படி அடிக்கணும் அப்படின்னா நம்ம பாஸ்ட் வீடியோ சொல்லியிருப்போம் ரெண்டாவது ரன் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து இந்த இடத்துல நீங்க அடிப்பீங்க அந்த மாதிரி அடிச்சீங்கன்னா இந்த ரன்னுக்கும் ரெண்டாவது அடிக்கிற ரன் லேருக்கும் நடுவில் கேப் விழுந்துரும் அந்த மாதிரி கேப் விழுந்துச்சுன்னா ஜாப் பினிஷிங்கா வராது சோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரன் இப்போ ஏற்றிட்டோம் இல்லையா ஃபஸ்ட் ரன் அடித்தாச்சு ரெண்டாவது ரன் அடிக்கும் போது இந்த ரன் ஏற்கனவே அடித்த ரனில் ஒரு பாதி வர மாதிரியும் புதுசாக இருக்கிற இடத்துல வந்து பாதி வர மாதிரியும் நம்ம ரன்னை எழுக்கணும் இப்போ நீங்கள் அதை வந்து கிளியராக பாருங்கள் க்ளோஸ் எடு எடுப்பாங்க பாருங்கள் இப்ப உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் இப்ப பாத்தீங்கன்னா தெரியும் இதோட வந்து அந்த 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 இருக்கக்கூடிய எப்படி வந்திருக்கு பாத்தீங்களா ஏற்கனவே அடிச்ச அந்த லேயர் மேல வந்திருக்கு பாத்தீங்களா இந்த மாதிரி நம்ம அடிக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஜாப்ல வந்து பிளவோல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பிளவல்ஸ்ங்கிறது வேறு ஒன்றும் இல்லை ரெண்டு லேயருக்கு நடுவில் பள்ளம் வர்றது உள்ள வந்து இந்த பிளக்ஸ் உருகி உள்ளே மாற்றுறது இதெல்லாம் தான் வந்து ஹோல்ஸ்னு சொல்லுவாங்க ஸோ இப்ப இப்போ உங்களுக்கு தெரியுதா இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஃபர்ஸ்ட் லேயர் அடிச்சிருக்கோம் ரெண்டாவது லேயர் அடிச்சிருக்கோம் இந்த ரெண்டு லேயருக்கு நடுவுல எந்த விதமான கேப்பும் கிடையாது இப்படி நம்ம அடிக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஜா ஃபினிஷிங்காக வரும் இப்போ உங்களுக்கு தெரியுது வெல்டிங் எவ்வளவு ஃபினிஷிங்காக இருக்குன்னு நான் ஒரு லேயர் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக கேப் விட்டு அடிச்சு காட்டுறேன் பாருங்க இப்ப வந்து உங்களுக்கு தெரியுது இப்ப நம்ம ஆல்ரெடி ஒரு ரன் ஃபர்ஸ்ட் அடிச்சோம் இல்லையா அந்த லேயர் ரெண்டாவது லேயர் இங்கே அடிச்சிருக்கோம் அதுக்கு ரெண்டுத்துக்கு நடுவுல கேப் இல்லை அதுவே நம்ம இப்போ மூணாவது அடிக்கும் அடிக்கும்போது உங்கள்கிட்ட சொன்னோம் இல்லையா கேப் வச்சு அடிக்கிறேன்னா ஏதோ பாருங்க அதுக்கு நடுவில் பாருங்க எவ்வளவு கேப் இருக்குதுன்னு சோ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஒரு மாதிரி சப்பையா இருக்கிற மாதிரி இருக்கு பாருங்க சோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஹோல்ஸ் வரும் ஃபினிஷிங்காக இருக்காது ஜாப் வந்து டர்னிங் பண்ணும்போது மேல இருக்கக்கூடிய ஃபிளெக்ஸ் எடுக்கிறேன் இப்போ மேல இருக்கக்கூடிய ஃப்ளக்ஸை எடுத்துட்டு நீங்க க்ளோஸ்ல பாத்தீங்கன்னா தெரியும் நடுவில் வந்து கேப் விழுந்துருச்சு பாருங்க இந்த மாதிரி கேப் விழும்போது ஃபினிஷிங் வராதுங்க அதுவே நம்ம இந்த மாதிரி வெல்டிங் அடிக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஃபினிஷிங் வரும் இதுக்கு தான் நம்ம வந்து படிச்சு படிச்சு சொல்றேன் ஒரு லேயர் வெல்டிங் அடிச்சதுக்கு அப்புறம் அடுத்த லேயர் நம்ம வெல்டிங் அடிக்கும்போது டெஃபினட்டா சொல்றேன் இதில் வந்து பாதி வர மாதிரி புதுசாக இருக்கிற இடத்துல பாதி வர மாதிரி நீங்க எடுத்தீங்கன்னா தான் ஃபினிஷிங்காக கொடுக்க முடியும் ஸோ மறுபடியும் நான் சொல்லிட்டு இருக்கேன் சோ இந்த மாதிரி விஷயங்களை பாருங்க ஒரு நண்பர் வந்து கேட்டிருக்காரு ஸ்கொயர் ட்யூப்ல வெல்டிங் உங்க வீடியோ பார்த்துட்டு நான் வந்து வெல்டிங்லாம் அடிக்கிறேன் ப்ரோ எனக்கு கையில உட்காந்துருச்சு பட் என்னால வந்து ஸ்கொயர் ட்யூப்ல வெல்டிங் அடிக்க முடியல ஸ்கொயர் ட்யூப்ல நான் வச்ச உடனே ஓட்ட விழுந்துருக்கு இதுக்கு என்ன ப்ரோ பண்ணலாம் இதுக்கு நிறையா மிஷின்லாம் இருக்குதா கேட்கிறாரு அப்படிலாம் கிடையாது நம்மளால வெல்டிங் அடிக்க முடியும் அது அது எப்படி அப்படிங்கறது அடுத்த வீடியோல நான் சொல்லி தர போறேன் சோ இந்த வீடியோ பாத்துட்டு இருக்கீங்களா ஒன்னும் பிரச்சனை இல்லை உடனே சபஸ்கிரைப் பண்ணி லைக் போட்டுக்கோங்க அடுத்த வீடியோ கண்டிப்பா நீங்க எப்படி அடிக்கலாம் அப்படிங்கிறது நான் ஒரு ட்ரைனிங்காவே சொல்லி தர போறேன்

மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தேங்க்யூ பிரிஸ் மீண்டும் ஒரு நல்ல பார்ப்போம் இப்படி தான் வந்து போர்ஷன்ல பில்டிங் அடிக்கணுங்கிறது இருப்பீங்க என்னால முடிஞ்ச விஷயம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் நான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு நினைக்கிறேன் அது உட்கூட ஷேர் பண்ணி நினைக்கிறேன் தேங்க்யூஸ் மீண்டும் ஒரு நல்ல பதிவு பார்ப்போம் பாய்